இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா G-TEC computer education தாங்க வந்திருக்கோம். ஸோ இப்போ எல்லாருக்குமே ஐடியில் போனால் நல்ல ஸ்கோப் இருக்குன்றது தெரியும். பட் அதை நம்ம எங்கே போய் கற்றுக்கணும்னு தெரியாமல் சில பேர் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. computer சம்மந்தமாக நம்ம டிகிரி முடிச்சாதான் ஐடிக்கு போகலாம் அப்படின்றத மாற்றிட்டு இப்போ ஸ்கில்ஸ் இருந்தாலே ஐடியில் ஹையர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஸ்கில்ஸை நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த G-TEC computer எஜுகேஷனில் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக ஒர்க்கு கிடைக்கும். உங்களுக்கு கிளாஸஸ் எடுக்க போகிற மென்டார் எல்லாமே ஆல்ரெடி ஐடியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க ப்ரொஃபஷனல்ஸ் தான் வந்து எடுக்க போகிறாங்க. இந்த G-TEC computer education பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட சென்டர்ஸோட 20க்கும் மேலே கண்ட்ரீஸில் இருக்குது. இப்போ ஜாயின் பண்ண போகிறவங்களுக்கு 25%க்கும் மேலே ஆஃபர் கொடுக்குறாங்க. இது எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா annanagar, நவீன் பேக்கரி ஆப்போசிட்ல.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.